நீலகிரி மாவட்டம் உதகை சிறுவர் மன்றத்தில் நீலகிரி மாவட்ட ரெட் கிராஸ் அமைப்பு மற்றும் மாவட்ட காவல்துறை சார்பாக காவல்துறையை சார்ந்த TNDRF மற்றும் ஆயுதப்படை காவலர்களுக்கு பேரிடர் காலங்களில் பொதுமக்களை எவ்வாறு மீட்பது, தீயினால் ஏற்படும் பாதிப்புகளின் போது எவ்வாறு தற்காத்துக் கொள்வது, சாலையோரம் மரங்கள் மற்றும் கட்டிட இடிபாடுகளில் சிக்கியவர்களை எவ்வாறு மீட்பது போன்ற பயிற்சிகளை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிசா அவர்கள் தலைமையில் ரெட் கிராஸ் அமைப்பினர் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன், ரெட் கிராஸ் அமைப்பைச் சார்ந்த கேப்டன் மணி, மோரிஸ் சாந்தா குரூஸ் மற்றும் ரெட் கிராஸ் உறுப்பினர்கள், காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இப்போ அது வந்து நம்ம தெரியாம ரிப்ஸ் உடஞ்சிருக்கு, நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோம்னா அதே நம்ம ஹார்ட்டை வந்து ஓட்ட போட்டுரும். அதனால வச்சு சென்டர் பண்ணுவோம். எங்க வருதோ அங்க வந்து அளவு வைக்கணும். ஏன்னா ஹார்ட் வந்து உங்களுக்கு இப்படி இப்போ வந்து சிபிஆர் பண்றோம். 30 2 இல்லையா? 1 2 3 4 5 6 7 8.
கை வச்சிருப்பாங்க. எவ்வளோ பெரிய உருவமாக இருந்தாலும் இப்படியே தட்டிக்கலாம். நீங்கள் அந்த இந்த பொசிஷனில் வச்சு அங்கேருந்து தட்டிக்கலாம்.
மிஸ் ஆகுதோ திரும்ப சிபிஆர் பண்ணணும். அவர் எந்திரிக்கிற வரைக்கும், ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் நம்ம சிபிஆர் பண்ணிட்டே இருக்கணும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.